என்னடா இது? Patchwork.
அப்படியே ஷார்ட் ஓபன் பண்ணா இங்க ஒரு தலைவர் வந்து நான் தான் பெரிய ஆளு, நான் தான் இங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், அவர் வந்த புதுசுல பயங்கரமான ஒரு பில்டப் இருந்தது. டிவியில இருக்கிற ஒரு வீடியோ வந்து ஸ்டார்ச் லைட்டை போட்டு உடைச்சு குடும்ப அரசியல் வேணுமா இல்ல மக்களுக்காக போராடுறவங்க வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பில்டப்லாம் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா இது ஒர்க் அவுட்டே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த குடும்ப அரசியல் கூடவே கூட்டணியில போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக போய் நின்னுட்டாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மள மக்கள் வந்து கண்டுக்கவே மாட்றாங்களே, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசுறாரு, பறக்குறாரு, ஊர்றாரு, நடக்கிறாரு, என்னென்னமோ பண்றாரு, எதுவுமே முடியல. சரி நமக்கா ஒரு வாய்ப்பு வாய்க்கட்டும், அப்ப நம்ம பேசிக்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தப்பதான் ஒரு வாய்ப்பு லட்டு மாதிரி கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அகரம் ஃபவுண்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி இருபது ஆண்டுகள் முடிஞ்சிச்சு. அந்த விழாக்கு சிறப்பு விருந்தினரா kamal hasan அவர்களை வந்து சூர்யா அவர்களும் கார்த்திக் அவர்களும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை. ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட.
அகரம் ஃபவுண்டேஷனை பொறுத்தவரை மாணவர்களுக்கு வந்து எஜுகேஷனா ஹெல்ப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா அதுலயுமே ஒரு சர்ச்சையாச்சு. என்ன அப்படின்னா, சூர்யா அவர்களை பொறுத்தவரை முதல்ல இருந்தே அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீட் எக்ஸாமுக்கு பயங்கரமான கண்டனம்லாம் தெரிவிச்சாரு, பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசினாரு. ஸோ அப்படி பேசும்போது கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்களே ஒரு விஷயம் குறிப்பிட்டிருப்பாரு, சூர்யாவோட பேச்சு யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும், இப்ப புரியல அப்படின்னா விட்டுருங்க, ஃபியூச்சர்ல உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அந்த விஷயம் நடந்து ஒரு மூன்று நாலு வருடம் இருக்கும். அதுக்கடுத்து சூர்யா அவர்கள் அந்த பேச்சே எடுக்கல. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்துட்டாரு. இதுலயுமே ஒரு விஷயம் சர்ச்சையாச்சு. என்ன அப்படின்னா, அகரம் ஃபவுண்டேஷனுக்கு வர்ற மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன்ல ஜாதி என்ன அப்படின்ற ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்கதா ஒரு சர்ச்சையாச்சு. அப்ப வந்து சூர்யா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட்ல இருந்தே ஜாதி எல்லா இடத்துலயும் கேட்க தானே செய்யறாங்க, ஜாதி கேட்காம யாரு இருக்கா, அப்ப நாங்க ஜாதி கேட்கறதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, kamal hasan சார் அவர்கள் வந்து அந்த சிறப்பு விருந்தினரா போயிருக்காரு இல்லையா, அங்க ஏதாவது பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு எதுல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாம என்னென்னமோ பேசுறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் kamal hasan சார் பேச போறாரு அப்படின்னா அவர் பேசுறது தலையும் புரியாம காலும் புரியாம நடுத்தரமா ஒண்ணுமே புரியாம இருக்கும். அந்த மாதிரிதான் இப்போ அந்த ஸ்பீச்சும் இருந்துச்சு. அவருடைய ஸ்பீச் வந்து காமன் நேரம் தான் பேசியிருக்காரு. நீங்க பாக்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அவருடைய ஸ்பீச்சை போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி, அவர் அந்த இடத்துல மாசா ஸ்பீச் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலா உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, சர்வாதிகாரமும் சனாதனமும் இது ரெண்டு வார்த்தை மட்டும்தான் உருப்படியா இருந்துச்சு. அந்த ரெண்டு வார்த்தையுமே கோர்வையா பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டா அதுவுமே இல்ல. எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கொண்டு போய் பேசியிருக்காரு. எதுல இருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியாம சூர்யா அவர்கள் வந்து நீட்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருப்பாரு இல்லையா, அந்த விஷயத்துல இருந்தே திருப்பி ஆரம்பிக்கிறாரு. சூர்யா அவர்களை பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தோணும், அகரம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் வந்து ஆரம்பிச்சு இருபது வருடங்களா மாணவர்களுக்கு இவ்வளவு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். நீட் அப்படின்ற ஒண்ணு வந்து இல்லாம இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த வருடம் மாணவர்கள் இருக்காங்க, அதாவது இந்த வருடம் மருத்துவ மாணவர்கள் இருக்காங்க, அடுத்த வருடம் இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. கொஞ்ச நேரம் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, நம்ம கொடுத்த ஸ்டேட்மெண்ட் சரிதானா இல்ல தப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு ஆஹ் தப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நான் அப்படி சொல்ல வரல, நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்துருச்சு, நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆறவங்க இப்ப உள்ள வந்துடுறாங்க, பாஸ் ஆகாதவங்க என்ன பண்றாங்க, சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது இல்ல. அப்போ மருத்துவ மாணவர்கள் வந்து படிக்கணும் அப்படின்னா நீட் எக்ஸாம் அப்படின்ற ஒண்ணை நம்ம வந்து இல்லாம ஆக்கணும், அப்பதான் மருத்துவ மாணவர்கள் அதிகமாக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்த சமாளிச்சாரு. சினிமாவில நல்ல ஒரு சிறந்த நடிகரா இருந்த kamal hasan அவர்கள் வந்து இப்போ எழுபது வயசாயிருச்சு அவருக்கு. எழுபது வயசு ஆனதுனால வயசாயிட்டதுனால அவர் பேசுறது அவருக்கே தெரியலையா அப்படின்ற குழப்பம் வந்து மக்களுக்குள்ள அதிகமாவே இருந்தது. அகரம் ஃபவுண்டேஷனுக்கு போனவங்களுக்குமே அந்த குழப்பம் இருந்தது, என்ன பேசுறாரு இவரு, எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே இருந்தாங்க எல்லாருமே. சரி, இதுக்கப்புறமாவது தலைவர் ஒரு பாயிண்ட்டுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா பாயிண்ட்டுக்கே வரல. நமக்குன்னு ஒரு எம்பி பதவி கொடுத்துட்டாங்க, நம்ம அந்த பதவியை வச்சு ஏதாவது ஒண்ணு பேசணுமே அப்படின்னு நினைச்சவரு அங்க அகரம் ஃபவுண்டேஷன்ல போயிட்டா இதெல்லாம் பேசுவாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சர்வாதிகாரத்தையும் சனாதனத்தையும் ஒழிக்கணும், அதை எடுத்து அது ரெண்டுமே வந்து நமக்கு பொல்லாதது, அது ரெண்டையுமே நம்ம கையில எடுத்து வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஸ்பீச் கொடுக்குற மாதிரி வந்தாரு. ஆனா அவருடைய மொத்த ஸ்பீச்லயுமே என்ன இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டு வார்த்தை மட்டும்தான் உருப்படியா இருந்தது. ரஜினி சாரை விட நடிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல பயங்கரமா கொடிகட்டி பறந்த ஒரு ஆளு வந்து இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி பேசுறாரு, என்ன காரணமா இருக்கும், இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா, இல்ல கூப்பிட்டுட்டாங்க நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்ற காரணத்தினால பேசுறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமாவே தான் இருந்தது அந்த இடத்துல. அதுக்கப்புறமா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதிவு பண்றாரு, தமிழ்நாடை பொறுத்தவரை மாணவர்களுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய என்ஜிஓஸ் வந்து கம்மியா தான் இருக்கு, அதுல குறிப்பா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு என்ஜிஓவா அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இருக்கு. நான் வந்து முதலமைச்சர் கிட்ட பேசியிருக்கேன், இந்த மாதிரி என்ஜிஓக்களை நீங்க வந்து கொஞ்சம் உயர்த்தி விடணும், பணம் காசுலாம் யாரும் கேட்கல, கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எல்லாருக்குமே தெரியணும், மாணவர்கள் படிக்கணும் அப்படின்றதுக்காக நான் முதலமைச்சர் கிட்ட பேசியிருக்கேன், சூர்யா அவர்கள் கிட்டையும் சொன்னேன், கண்டிப்பா இந்த விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. ஒரு காலத்துல முதலமைச்சர் அவர்களையே கேள்வி கேட்ட ஒருத்தர் அவர் கூட கூட்டணிக்கு போகவே மாட்டேன், அந்த பக்கம் திரும்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பா பேசின ஒருத்தர் இன்னைக்கு அங்க போய் கூட்டணியில சேர்ந்துட்டு எம்பி சீட்டு வாங்கிட்டு அவருக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படின்னா எந்த மாதிரி இருந்த மனுஷன் எந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி தாங்க கேட்க தோணுது. சரி விடுங்க, இவர் பேசுனதெல்லாம் புரியாத மாதிரியே இருக்கட்டும். அவர் பேசுனதை நம்ம எடுத்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கும் புரியாம போயிடும். அடுத்து என்ன விஷயம் இருக்குன்னு போய் பார்த்துருவோம். யாரு காசை எடுத்து யாரு பேரை வைக்கிறது அப்படிதான் கேட்க தோணுது. இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் உயர் நீதிமன்றத்துல இருந்து ஒரு தீர்ப்பு வந்தது. என்னன்னா, அரசு திட்ட உதவிகள் எதுக்குமே முதலமைச்சரோட தனிப்பட்ட பேரை உபயோகப்படுத்தக்கூடாது. முதலமைச்சர் அப்படின்ற பேரை நீங்க பயன்படுத்திக்கலாம், ஆனா ஸ்டாலின் அப்படின்ற பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல இருந்து உத்தரவு கொடுத்திருந்தாங்க. நீங்க எப்படி உத்தரவு கொடுக்கலாம், நாங்க அதெல்லாம் வந்து ஏத்துக்கவே மாட்டோம், நாங்க வந்து திருப்பி மனு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல திமுக சார்பில் இருந்து மறுபடியும் போய் மனுவை கொடுத்திருக்காங்க. ஆனா அங்க என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? உயர் நீதிமன்றத்துல இருந்து தான் உங்களுக்கு உத்தரவு வந்துருச்சு இல்ல, நாங்க அதுல தலையிட மாட்டோம், இந்த வழக்கை நாங்க தள்ளுபடி பண்றோம், அவங்க சொன்னதுதான் நாங்களும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நோஸ்கட் பண்ண மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. இது சம்பந்தமா அமைச்சர் பன்னீர்செல்வம் அவங்க கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன சார், இந்த மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பேரை எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வந்துருச்சு, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்க பார்த்தாலுமே அம்மா கிளினிக்கு, அம்மா உணவகம், அம்மா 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 அம்மான்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் அம்மா அம்மான்னு வைக்கிறீங்க, அது மட்டும் உங்களுக்கு சரி, நாங்க வந்து ஸ்டாலின் அப்படின்ற பேரை உபயோகப்படுத்துறது தப்பா? என்னங்க நியாயம் இது? இது வந்து எதிர்கட்சி செய்யற ஒரு சதி, எங்களை வேணும்னே வந்து மாட்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அவருடைய ஸ்பீச்சை பார்க்கல அப்படின்னா ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
இப்போ குடித்தண்ணீர், அம்மா குடித்தண்ணீர், அம்மா மினி பஸ்ஸு, அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அதே அம்மா பூங்கா, அம்மா பார்க்கு, ரெண்டு அம்மா உணவகம். இப்போ கூட நகராட்சியில் அம்மா உணவகம் ரெண்டு இப்போ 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 நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது நடந்துக்கிட்டு.
தேர்தல் அரசியல் களம் அப்படின்றது ஒரு ஒரு நாளுமே பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜூலை ஒன்னாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது எங்க போச்சு அப்படின்னு தெரியல. அதுலயுமே ஒரு ஊழல், ஓடிபியை வந்து வீடு வீடா சும்மா சம்மந்தமே இல்லாம வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கேஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கும் திருப்பி மனு கொடுத்தாங்க. அந்த மனுவும் தள்ளுபடியாச்சு. திருப்பி திருப்பி போய் மனு கொடுத்தாலும் அங்க எந்த பருப்பும் வேகாது. ஸோ அதனால நீங்க உருப்படியா திமுகக்கு யார் ஆசைப்பட்டு வர்றாங்களோ அவங்கள மட்டும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஓரமா ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைச்சாரு, சரி நம்ம இந்த ஒரு ஆயுதத்தை கையில எடுத்தோம், இது வேலையே செய்யல, அதனால நம்ம என்ன பண்ணலாம், உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம், அதுல பத்தாயிரம் இடங்கள்ல முகாம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் இடங்கள்ல அமைச்சாரு. ஆனா அங்க வந்து அதிகாரிகள் எல்லாருமே சரியா வர்றாங்களா அப்படின்னு கேட்டா அதிகாரிகள் சரியா வர்றதில்ல. கொடுத்த மனுவை படிக்கிறாங்களான்னு கேட்டா கொடுத்த மனுவை படிக்கிறது இல்ல. பத்தாக்குறைக்கு மனு எழுதி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஐம்பது ரூபா காசு வாங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு புகார் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இதுவும் ஒர்க் அவுட் ஆகல. எல்லாருமே நம்மளை வந்து புகார் மேல புகார் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஆயுதத்தை கையில எடுக்கிறாரு. அது என்ன, நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுக்கிறாரு. அந்த விஷயம் எடுத்து முதல் நாள் தேனி மாவட்டத்துல காணொலி மூலமா ஆரம்பிக்கும் போதே அந்த தேனி மாவட்டம் எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் சண்டையாயிடுச்சு. சண்டை பயங்கரமான சண்டைங்க. போடா முட்டா பையன்னு சொல்றதும், நீ போடா என்னைய ஏன்டா முட்டா பையன்னு சொல்ற ராஸ்கல் அப்படின்னு சொல்றதும் அங்க பயங்கரமான கலவரமே வெடிச்சுது. இது பத்தா குறைக்கு சமீரா ரெட்டி அவர்கள் கூட நேத்து ஒரு வீடியோல ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க.
This is just incredible because it gives access to healthcare to even the remote and the underserved communities that I think is very important. So I applaud the government of Tamil Nadu and the Chief Minister's team. Let's create awareness for
நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் இடங்களுக்கு மேல அமைச்சிருக்காங்க. அதனால மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு தெரியுமா? நான் கூட வந்து ஒரு ஒரு ஆளுக்குமே, என் குடும்பத்துல இருக்கிற ஒரு ஒரு ஆளுக்குமே ஒரு ஒரு இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த முகாம் அமைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரையுமே நான் வந்து இந்த முகாமுக்கு கூட்டிட்டு போயிருந்தேன். ஆஹ் கிராமம் கிராமம் இங்கிலீஷ்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கூட்டணி கட்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கணும்ல. கூட்டணி கட்சி அப்படின்றது வருங்காலத்துல உடைய போகுதோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது. ஏன் அப்படின்னா திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தவெக கூட இணைய போறதா அரசல் புரசலா ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அப்படி மட்டும் காங்கிரஸ் போயிருச்சு அப்படின்னு வைங்களேன், பின்னாடியே விசிகாவும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை திமுக வந்து இந்த ரெண்டு கூட்டணி கட்சியையும் கழட்டி விட்டுட்டு பாமகவை உள்ள இழுக்கிறதுக்காக இந்த பிளானா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதுல நாங்க என்னடா பாவம் பண்ணோம், எங்களை பத்தி பேசவே மாட்டேங்க அப்படின்ற மாதிரி நடுவுல நம்ம சிபிஐஎம் தரப்புல இருந்து சி வி சண்முகம் அவர்கள் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காரு. நாங்களும் இருக்கோம், எங்களையும் கொஞ்சம் பாருங்க, எங்களுக்கும் சீட்டு அதிகமா வேணும், எங்களுக்கும் பதவி வேணும், அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காரு. என்ன ஆக போகுது அப்படின்னே தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு காலையில ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு பயங்கரமான டான், பயங்கரமான தளபதி அப்படின்னு சொல்லி யாரை சொல்லலாம் அப்படின்னா ptr அவர்களை சொல்லலாம். ptr அப்படின்னாலே தென் மாவட்டங்கள் எல்லாமே பயங்கரமா அதிரும் பயப்படும், அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருந்த ஒரு மனுஷன் அவரு. அவரு வந்து திமுக கட்சியில இருந்து பிரிஞ்சு பாஜக கூட இணைய போறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஆனா அது இன்னமும் வந்து அபிஷியலா வெளிவரல. என்னடா இது, திமுகல இருந்து ஒரு ஒரு ஆளா கலந்துகிட்டே போறாங்க, அப்ப திமுகவோட நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஆக போகுது, இவங்களை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுனால எல்லாருமே பயங்கரமான வேலையில ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. ஏன் அப்படின்னா என்டிஏ கூட்டணி பொறுத்தவரை ஒரு திமிங்கலத்தையே இந்த பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான கூட்டணியா மாறப்போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியணும் இல்லையா? அதனால இந்த ஒரு விஷயம் நடக்குமா, ptr வந்து பாஜக கூட இணைய போறாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு விஷயமே வந்துச்சு. அதிமுக தலைமையில இருந்து திமுகவோட முக்கிய நிர்வாகி ஒருத்தர் மறுபடியும் பாஜக இணைய போறாரு, அது யாரு என்ன அப்படின்றத நாங்க விரைவில் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அது யாரு என்னன்னு தெரியலங்க. ஆக மொத்தம் திமுக கட்சியில இருந்து இருக்கிற பெரிய பெரிய தலைகள் எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமா விலகி அதிமுகவுக்கு வந்துருவாங்க அப்படின்ற சந்தேகம் தான் வருது. அதிமுகவுக்கு மட்டும் ஒரு சில தலைவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய பலம் கூடிடும், திமுகவை ஈஸியா வந்து அடிச்சு வீழ்த்திடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போடுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. சரி, இனிமே அடுத்தடுத்த நாட்கள்ல கூட்டணி கட்சி எப்படி உடைய போகுது, எந்த கட்சி கூட்டணி வந்து சேரப்போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயமுமே அடுத்தடுத்த நாட்கள்ல தெரியும். ஸோ அடுத்தடுத்த பதிவுகள்ல இதே மாதிரி அரசியல் சார்ந்த விஷயங்களை நிறைய பார்ப்போம். நம்ம newstn சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.